அனர்த்த முகாமைத்துவத்தில் நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவின் பதவியேற்பில் இன்று இணைந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் உள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகளை வழங்க வேண்டும்.
නීති පොඩි කාලේ අපි ඉගෙන ගන්නකොට අපේ රාත්‍රී ගැන අපි ඉගෙන ගත්තා විශේෂයෙන්. තියෙන්නේ.
ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டே அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன.
නමුත් අද ඇති වී තිබෙන තත්ත්වය අතර වෙනස්කමක් තියෙනවා. හැබැයි මේ එකක්වත් මම හිතන්නේ අපි ස්වභාවික අනතුරු කියලා ඉගෙනුවොත් අපි ස්වභාවික අනතුරු අපි විසින් කැඳවා ගන්න ලද, අපි විසින් නිර්මාණ කරන ලද විශේෂයෙන් ගම් වතුර ගලන ප්‍රදේශ පායා
அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பாகும். அவ்வாறு பணியாற்றும் எந்தவொரு அதிகாரிக்காகவும் நான் முன்னிற்பேன். அனர்த்த முகாமைத்துவத்திற்காக அரசாங்கம் அதிகளவு பணத்தை செலவிடுகின்றது. சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும்.
ඒ සියලු ප්‍රදේශවල තිබෙන්නේ අක්‍රමවත් මිනිස් ක්‍රියාකාරකම් තියෙනවා.
அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு அரச ஊழியர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார்.
හැබැයි අක්‍රමවත් ක්‍රියාකාරකම් පාලනය කිරීම සඳහා ඒ පිළිබඳව අධ්‍යයනය කරලා සැලසුම්. මොකද මේක කොතනකින් හරි අපි පටන් ගන්න ඕනකම තියෙනවා. පූර්ව වශයෙන් ඒ තියෙන නීති අනපනත් අනුව වැඩ කරන්න අපි ඒකට සහාය දෙන්නම්. ඒ වැඩ කරනකොට ඒ සීමාවන් ඇතුලේ වැඩ කරනකොට කවර හෝ හානියකට කවර හෝ පීඩාවකට රාජ්‍ය නිලධාරියෙක් පත් වෙනවා නම් අපි රාජ්‍ය නිලධාරිය වෙනුවෙන් පෙනී හිටිනවා. ඔයගොල්ලෝ වැඩ කරන්න බය නැතුව අපි ඔයගොල්ලෝ ආරක්ෂා කරනවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.